திருப்பாவை பாசுரம் பதிமூணு. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதடி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீர் ஆடாத பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலையுமே நாராயணன் அவதாரத்தின் பெருமையை பேசுகிறாங்க. கிருஷ்ணாவதாரம் கிருஷ்ண அவதாரம் எடுத்து பகாசுரன்கிற அரக்கனை வாயை கிழித்து கொன்றார். ராமாவதாரம் எடுத்து ராவணனின் தலையை கொய்தார். இப்படிப்பட்ட நாராயணனின் பெருமையை நாங்கள் உன் வீட்டு வாசலில் இருந்து பாடுகிறோம். நம்ம வீட்டை சுற்றி உள்ள பறவைகள் எழுந்து கிழிச்சிட்டு போயிட்டுருக்கீங்க, அதையும் நீ காதில் வாங்குற. அப்புறம் வந்து விடிவெள்ளி முழிச்சிச்சு, அதாவது சுக்கிரன் கிரகம் வந்தோடனே வியாழன் கிரகம் மறைஞ்சிருச்சு. இப்படி இருந்தும் தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, நீ எங்களோடு வந்து நீராட வர வரல. நம்ம நண்பர்கள் அத்தனை பேரும் தோழியர் அத்தனை பேரும் ஆல்ரெடி பாவை நோன்பு இருக்க போயிட்டாங்க. இன்னும் உறங்குவது நல்லதல்ல, நீ எழுந்து வா. அப்புறம் வந்து தூக்கத்தை இங்கே கள்ளம்னு சொல்கிறாங்க. இப்போ நேரத்தை வீணடிக்காமல் வா, எழுந்து வா, நாம் நம்மால் எழும்போதே, அதாவது இளமை இருக்கும்போதே நாராயணனின் புகழை பாட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. thiruvembaavai பதிகம் பதிமூன்று. பைங்குவளை கார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பதிகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய தடாகம், அந்த தடாகத்தில் ஒரு பக்கம் கருப்பு குவளை மலர்கள், இன்னொரு பக்கம் சிவந்த தாமரை மலர்கள். இது ரெண்டும் மலர்ந்திருக்கு. வண்டுகள் தேன் உண்ண வருது. அதனால் பெரிய அரவம், அதாவது அவ்வளோ ஒளி, அப்படின்னா அவ்வளோ வண்டுகள் வருதுன்னு அர்த்தம். அப்புறம் வந்து தங்களுடைய பிறவி துயர் கெடுவதற்காக நீராட வருகிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது அவர் எப்படி பார்க்குறாருன்னா, அந்த கருப்பு குவளையும் செந்தாமரையும் பார்க்கும்போது அம்மையப்பன் மாதிரி காட்சி அளிக்குதான். அப்படிப்பட்ட இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள் அப்படின்னு சொல்கிறார்.